என்ன வேலைக்கு போகிறதுனே தெரில மச்சான். ஏதாச்சும் ஈஸியாக ஒரு வேலை சொல்கிறா டேய்.
ஆ ஒரு சூப்பர் வேலை இருக்கு மாப்பிள்ள.
ம் சொல்லு, என்ன வேலை அது?
Flipkart ஓட்டு மாப்பிள்ள. ஒரு நாளைக்கு ஐம்பது பார்சலை கொடுத்தா நீ எட்நூறுவா தொள்ளாயிரரூவா சம்பாதிக்கலாம் மாப்பிள்ள. வேலையும் ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை மாப்பிள்ள. கஸ்டமர் ரொம்ப குட்டாக நடத்துப்பாங்க.
பரா குட்டாக நடந்துப்பாங்களா? அப்போ இதுக்காகவே போகிறேன் மாப்பிள்ள.
கமான் மாப்பிள்ள.
ஸ்க்ராட்சிலேருந்து ஆரம்பிக்கிறேன்டா. அடடா, முதல் கஸ்டமர் கால் பண்ணுவோம். ஆ ஹலோ அண்ணே, அந்த Flipkart இல் பூமேக்ஸ் ஜட்டி போட்டிருந்தீங்களா, எங்கண்ணே வரணும்?
பூமெக்ஸ் ஜெட்டியா? ஓமை காடி எப்போ?
அண்ணே ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டிருக்கீங்கண்ணே.
ஆ சாரியா தம்பி, பையன் விளாண்டுக்கு தான் செல்லை வாங்கிட்டு வந்தான் நேற்று. பூமெக்ஸை போட்டு விட்டாயா கிளிக் பண்ணி. சாரியா தம்பி, கேன்சல் பண்ணி விட்றேயா.
அண்ணே பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி உங்கள் ஏரியாட்ட வந்து நின்றுருக்கேனே.
Order cancel.
Cut பண்ணிட்டான்டா. அடடா, எப்படிப்பட்ட கஸ்டமர். ஆ ஹலோ ஆண்டி, இந்த Flipkart இல் நைட்டி போட்டிருந்தீங்க, ஆர்டர் போட்டிருந்தீங்களா? உங்கள் ஏரியாட்ட தான் நின்றுருக்கேன், எங்கே ஆண்டி வரணும்?
ஆ ஹலோ, ஓ ஹலோ தம்பி, ஹலோ.
என்ன சொல்கிறாங்கன்னு கேட்க மாட்டேங்குது. ஹலோ கேட்குதா?
ஆ ஹலோ தம்பி, ஹலோ.
ஹலோ கேட்குதுங்களா?
ஆ ஹலோ ஹலோ.
என்னடி லந்த கொடுத்துட்ருக்கியா? கால் கட்டு வாத்தல சுவிட்சாப்பு. ரெண்டு பார்சலை கொடுக்க வந்த ஐம்பது ரூபா பெட்ரோல் க்ளோஸ்டு. ஹலோ சொல்லுங்கள், யார்?
ஆ தம்பி, நான் தான் தம்பி அந்த பூமெக்ஸ் ஜட்டி ஆர்டர் போட்டிருந்தேன்னு சொன்னேன்ல தம்பி முன்னாடி பையன்.
ஆ சொல்லுங்கண்ணே, கேன்சல் பண்ணிட்டீங்களா ஆர்டரை?
ஆ இல்லையா தம்பி, அந்த வீட்டில் தேடி பார்த்தேன் ஜட்டி எனக்கு ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு, அது ஓட்ட ஜட்டி. சரி பையன் போட்டது போட்டான், அப்படியாவது வாங்கிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேயா.
ஆனால் அதை நான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணலையேண்ணே.
ஏயா தம்பி?
அண்ணே நான் இப்போ வந்து ரொம்ப லாங்கில் இருக்கேன். இப்போ நான் மறுபடியும் அங்கே வரணும்னா அப் அண்ட் டவுன்னு அறுபது கிலோமீட்டர் ஆகி போயிடும். அதனால் கேன்சல் பண்ணிடுங்க, இல்லாட்டி நான் நாளைக்கு கூட வரேன். ஆ தம்பி, நாளைக்கு நான் வேலைக்கு போயிட்டேன்னா எனக்கு ஜட்டி போடுறதுக்கு ஒன்றுமே இல்லையா தம்பி. நான் உன்னைய நம்பிதாயா தம்பி இருக்கேன். ஓ அப்படியாண்ணே, சரிண்ணே, நான் அங்கே ஏரியா கொண்டு கால் பண்ணுறேண்ணே. ஸோ இப்போ தான் அங்கேருந்து வந்தேன், மறுபடியும் இப்போ அங்கே போகிற மாதிரி இருக்குது. சரி போவோம், வேலைன்னு வந்துட்டா செஞ்சு தானே ஆகணும். மறுபடியும் கால் வருது. ஹலோ சொல்லுங்கள்.
ஆ தம்பி, நைட்டி ஆர்டர் போட்டிருந்தேன்ல, அப்போ எங்கே இருக்கீங்க?
இப்போ உங்கள் ஏரியாட்டேருந்து தான் கால் பண்ணேன், நீங்கள் தான் எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்க. இப்போ நான் இங்கிட்டு பத்து கிலோமீட்டருக்கு இங்கிட்ட வந்துட்டேன், இப்போ கால் பண்ணுறீங்க.
கோச்சிக்காதையா சாமியை, கொண்டு வாயா.
வைங்க, வரப்போ கொண்டு வரேன். ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு. ஹலோ அண்ணே, வந்துட்டேனே, எங்கனக்குள்ளே வரணும்?
ஆ ஹலோ தம்பி, அந்த ஜட்டி சைஸ் என்னையா தம்பி?
எழுபத்தி அஞ்சுண்ணே.
ஐயோ சாரியா தம்பி, நம்மளுக்கு தொண்ணூறுலேருந்து நூறுக்குள்ளே போட்டாதாயா தம்பி நம்மளுக்கு செட் ஆகும். அதை கொண்டு போயிரியா தம்பி.
என்னடா கேனக்குது, என்ன லந்த கொடுத்துட்ருக்கியாடா டேய்? உன் வீட்டு அட்ரஸ் எங்கே இருக்குன்னு சொல்கிற மயிறு, உன்னை வந்து நேரில் வந்து வெட்டுறேன்டா. எங்கடா இருக்க நீ இப்போ?
தம்பி பார்த்து பேசியா.
பக்கத்து உம்மா கேன, எங்கடா இருக்கீங்க இப்போ நீங்கள்? டே அப்புறம் என்னடா அவங்க அறுபது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிறேன், அப்புறம் ஒழுங்காக பார்க்க வேண்டியதான் ஆர்டர் எழுபத்தஞ்சில் இருக்கா இல்லை நூறில் இருக்கான்னு. இங்கே வந்ததுக்கப்புறம் சட்டி சைஸ் கம்மியாக இருக்குது, குறையா இருக்குன்னு இருக்க. ஒருத்த இந்த வண்டி குதி வேறங்கிட்டு ஏதோ பெட்ரோலை மூத்தத்தை குடிச்ச மாதிரி குடிச்சிக்கிட்டு இருக்கு. உனக்கு தெரியுமாடா?
புரியுதியா தம்பி? ஆனால் ஜட்டி சைஸ் வேற இல்லையா?
டேய் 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 சொட்டா டேய், அப்படிலாம் சொல்லாதடா டேய். வாங்கிட்டு போடா சொட்டை, ஏதாவது பண்ணுறா வாங்கிட்டு போயிட்டு உன் மயனுக்காவது வளர்ந்ததுக்கப்புறம் கூட கூறா டேய் சொட்டா. My life full டேமேஜ்டா டேய். ஹலோ டேய் சொட்டா, ஹலோ டேய், ஹலோ.
அம்மால கட் பண்ணிட்டான்டா.
ரீப்ளேஸ்மெண்ட் போடுவேல்ல, இருடா பின்னாடி அறுவலை வச்சுட்டு உன் மண்டையில் வந்து வெட்டுறேன்டா.